தர்பூசணி பழங்களில் உண்மையாவே ஊசி மூலமாக கலரை உள்ளே செலுத்துகிறாங்களான்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் இப்படிப்பட்ட ஒன்று நடக்கிறதே கிடையாது இது பல பேருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தலாம் ஆனால் அதுதான் உண்மை இதுக்கான விளக்கங்களையும் நான் உங்களுக்கு தரேன் முதலாவது ஊசி மூலமாக கலரை ஒரு பழத்தில் நீங்கள் செலுத்துறீங்க அப்படின்னா எந்த இடத்துல செலுத்துறீங்களோ அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் அந்த கலர் இருக்குமே தவிர முழுக்க அது பரவாது ஏன்னா பழத்தில் இருக்கிற செல்களோட அமைப்பு வந்து வெளியிலிருந்து வரக்கூடிய கலரை பழம் முழுக்க பரவ விடாது இது ஒரு அடிப்படையான அறிவியல் ஒருவேளை ஒரு பழத்தோட பல இடங்களில் இதே மாதிரி பண்ணாலுமே கூட எந்தெந்த இடங்கள்லலாம் ஊசி மூலமாக கலரை செலுத்தியிருக்காங்களோ அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும்தான் அந்த கலர் இருக்கும் இதை ஈஸியாக பழத்தை கட் பண்ணாலே நம்மளே கண்டுபிடிச்சிடலாம் நாங்களும் இதை தனிப்பட்ட முறையில சோதிச்சு பார்த்துருக்கோம் ரெண்டாவது இப்படி பல இடங்கள்ல ஊசி மூலமா அந்த கலரை செலுத்தும் போது அதனால அந்த பழத்துல ஏற்படுற துளை வந்து அந்த பழங்கள்லாம் சீக்கிரமே கெட்டு போறதுக்கு காரணமா இருக்குமே தவிர எந்த ஒரு விவசாயியோ இல்ல வியாபாரியோ இப்படிப்பட்ட ஒரு ரிஸ்க் எடுக்க விரும்ப மாட்டாங்க பொதுவாகவே இந்த பழங்களை பொறுத்தவரை வெவ்வேறான கலர்ல இருக்கிறது சாதாரணமான ஒண்ணுதான் இதை தான் நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க இப்ப நான் சொன்ன எல்லாத்தையுமே நீங்களே தனிப்பட்ட முறையில செஞ்சு பார்த்துட்டாலே உங்களுக்கே இதை தெரிய வந்துடும் அப்போ நிறைய வீடியோவில் நம்ம பார்க்குறதுலாம் என்ன அந்த வீடியோக்காகவே வேணும்னே அதில் கலரை ஆட் பண்ணி அதுக்கப்புறமா ஒரு டிஷ்யூ பேப்பர்லயோ இல்லை பஞ்சிலேயோ அதை தேய்ச்சு அந்த மாதிரியான கலரை நமக்கு காமிக்கிறாங்க இன்னும் சில நேரங்களில் இயற்கையான கலரை கூட செயற்கையான கலர்னு கூட காமிக்கிற வீடியோலாம் இருக்குது இதில் நாங்கள் சொல்ல வர்றது என்னன்னா இப்படி பெரும்பாலும் இல்லாத ஒன்று நினச்சி பயப்படாமல் அதுக்கு பதிலாக உண்மையாகவே மோசமான கலர்களோட வரக்கூடிய இந்த மாதிரியான பொருட்களில் நம்ம எல்லோருடைய கவனத்தையும் கொண்டு போகலாம்